வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது முரசு டிவியினுடைய சினி அப்டேட்டினூடாக. யாருமே அறிஞ்சிராத சூரியோட சினிமா பயணம் பற்றியும் அவரை கூறின ரகசியம் பற்றியும் இந்த பதிவுல பார்ப்போம். வெற்றிமாறனுடைய இயக்கத்துல வெளியாகி நல்ல ஒரு வரவேற்பு பெற்ற திரைப்படம் தான் விடுதலை படம். விடுதலை படத்தினுடைய முதல் பாகத்தின் வெற்றியை தொடர்ந்து விடுதலை படத்தினுடைய இரண்டாம் பாகம் 20ஆம் தேதியும் வெளியாகி இருக்குது. அந்த வகையில பேட்டி ஒன்றுல கலந்திருக்கிற சூரி கடந்த காலம் பற்றி தன்னுடைய சில விஷயங்களை பகிர்ந்திருக்கிறாரு. அதுல மாதம் ரூபாய் 1500 ரூபாய் வாடகையில வாழ்ந்து வந்த தனக்கு ஒரு திருப்பு முனையாக அமைஞ்ச திரைப்படம் என்றா அது வெண்ணிலா கபடி குழுதானே. அந்த படத்துல வரும் பரோட்டா காமெடி தான் தனக்கு கொடுத்த அடையாளம். தன் வாழ்க்கையிலையும் தன்னை திருமணம் செய்து கொள்ளும் தைரியத்தை கொடுத்ததாவுமே குறிப்பிட்டிருக்கிறாரு. ஆனா உண்மையில தனக்கு பரோட்டானா பிடிக்காதாம். மேலும் சினிமாவுல ஒரு நடிகனா என்ன உயர்த்தினதாகவும் சினிமாவுக்காக தான் தான் சென்னைக்கு வந்ததாகவும் பல படங்கள்ல செட் போடும் ஆளாக கூட வேலை பார்த்திருக்கிறதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. தான் பார்க்காத வேலையே இல்லையாங்க. சீரியல்ல ஒரு வரி வசனத்தை கூட பேசியிருக்கிறாராம். தனக்கு வாழ்க்கை கொடுத்ததா வெண்ணிலா கபடி குழு திரைப்படம் அமைஞ்சதாவுமே குறிப்பிட்டிருக்கிறாரு. அந்த வகையில நிகழ்ச்சியின் செகண்ட் ஸ்டேட்மெண்டா அட்லி தயாரிப்புல உருவாகி பாலிவுட் திரைப்படமான பேபி ஜோன் திரைப்படம் கிறிஸ்துமஸ் வெளியீடாக திரையரங்குகள்லையும் வெளியாக இருக்குது. இந்த திரைப்படம் 2016ஆம் ஆண்டு வெளியான தெரி திரைப்படத்தின ஹிந்தி ரீமேக்குன்னு சொல்லப்படுது. இந்த திரைப்படத்தோட ப்ரொமோஷன் நிகழ்ச்சிகள்ல பிஸியாவே இருக்கிறாரு அட்லி. அப்படி ப்ரொமோஷனுக்காக கபில் சர்மாவோட நிகழ்ச்சிக்காகவும் சென்றிருக்கிறாரு அட்லி. அந்த நிகழ்ச்சியில தொகுப்பாளர் கபில் சர்மா அட்லியினுடைய வெளித்தோற்றத்தை கேலி செய்யும் வகையில ஒரு கேள்வியவும் எழுப்பியிருக்கிறாரு. அவர் என்னைக்காவது கதை சொல்லி போகும்போது யாரேனும் உங்களை அடையாளம் தெரியாம உங்களிடம் அட்லி எங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாங்களா என கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. இதுக்கு பதில் அளிச்ச அட்லி, என்னோட முதல் திரைப்படத்தை தயாரிச்சது இயக்குனர் AR Murugadoss தான். அவருக்கு தான் நான் முதல்ல thanks பண்ணணும். அவர் என்னுடைய திறமையையும் சரி, நான் கதை சொல்ற விதத்தையும் தான் கவனிச்சாரு. அவர் என்னோட உருவத்தையும் சரி, இல்லாட்டி ஒரு திரைப்படத்தை இயக்குறதுக்கு நான் தகுதியானவனா என்றெல்லாம் அவர் யோசிக்கவே இல்லைங்க. யாரோட வெளித்தோற்றத்தை வச்சுமே அவங்கள எடை போடக்கூடாது, அவர்களுடைய மனசை தான் முதல்ல பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பாலிவுட்ல ஷாருக் கானை வச்சு அட்லி ஜவான் திரைப்படத்தை இயக்கின பிறகு பாலிவுட்லயும் அட்லிக்கான மார்க்கெட் அதிகரிச்சு கொண்டுதான் வருது. அடுத்தும் பாலிவுட்ல உச்ச நடிகர் ஒருவரை வச்சு படம் எடுக்க போறதாகவும் தகவல்கள் வெளிவந்திருக்குது. ஆனா அது தொடர்பா இன்னும் அதிகாரப்பூர்வமா எந்த ஒரு அறிவிப்புமே வெளிவரல. கபில் சர்மாவோட இந்த கேள்விக்கு சமூக வலைத்தள பக்கங்களையும் சரி அவரை டெக்ஸ்ட் செஞ்சு பலருமே தங்களுடைய கண்டனத்தை தெரிவிச்சு வராங்க. அப்படி ஒருவர் அந்த குறிப்பிட்ட பகுதி வரும் காணொலியை எக்ஸ் தளத்துல பதிவிட்டிருக்கிறாரு. அவருக்கு கபில் சர்மாவும் பதில் கொடுத்திருக்கிறாரு. அவர் இந்த காணொலியில நான் எங்கு எப்போது தோற்றம் குறித்து பேசினேன் என எனக்கு விளக்கம் கொடுக்கிறீர்களா? தயவு செய்து சமூக வலைத்தள பக்கங்கள்ல வெறுப்ப பரப்பாதீங்க. இந்த காணொலியை பார்த்து நீங்க முடிவு செஞ்சு கொள்ளுங்க. ஆடு போல மற்றவர்கள ட்வீட்டை பின்பற்றாதீங்க என்றும் பதிவிட்டிருக்கிறாரு. அடுத்ததாக நிகழ்ச்சியின் தேர்ட் ஸ்டேட்மெண்டா, எல்லாத்துக்குமே பொறுப்பேத்துக்க முடியாதுன்னு சொல்லி அல்லு அர்ஜுன் கைது குறித்து வருண் தவான் குறிப்பிட்டிருக்கிறாரு. பிரீமியர் ஷோ பார்க்க ரசிகர்கள் குவிந்து தள்ளுமுள்ளு ஏற்பட்ட நிலையில அந்த சூழல்ல அந்த திரையரங்குக்கு நடிகர் அல்லு அர்ஜுன் வந்ததால ரசிகர்கள் கூட்டம் இன்னுமே ஆக்ரோஷமாகி இருக்குது. தகவல் அறிஞ்சு வந்த கூடுதல் காவல்துறையினராலுமே இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியல. இதனால் ஏற்பட்ட கூட்ட நெரிசல்ல சிக்கி பாஸ்கர் என்றவரோட மனைவி ரேவதி உயிரிழந்திருக்கிறாங்க. அவங்களுடைய மகன் கூட கவலைக்கிடமா இருந்து வந்திருக்கிறாரு. தீவிர சிகிச்சை பிரிவுல கூட சிகிச்சை பெற்று இப்ப அவரும் உயிரிழந்திருக்கிறாரு. அதை தொடர்ந்து உயிரிழந்த பெண்ணோட குடும்பத்துக்கு நடிகர் அல்லு அர்ஜுன் 25 லட்சம் ரூபாய் பணமும் வழங்கி இருக்கிறாரு. அல்லு அர்ஜுன் தியேட்டருக்கு வரத முன்கூட்டியே திரையரங்க உரிமையாளர்கள் காவல்துறைக்கு தெரிவிக்கல என்பதுதான் இந்த சம்பவத்துல பெரும் பிரச்சனையாகியும் இருக்குது. திரையரங்கத்துல இருந்த முன்கூட்டியே காவல்துறைக்கு இந்த தகவல் கொடுத்திருந்தா உரிய முறையில இந்த கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணிருக்கலாம் அப்படின்னு காவல்துறை இந்த சைட்ல இருந்தும் சொல்லியிருக்கிறாங்க. இதன்படி முறையா தகவல் கொடுக்காததால தியேட்டர் ஓனர் மீதும் சரி, முன்னாலே எந்த அறிவிப்புமே இல்லாம திடீரென்று வந்து கூட்ட நெரிசலுக்கு காரணமாக இருந்த நடிகர் அல்லு அர்ஜுன் மீதும் வழக்கு தொடரப்பட்டிருக்குது. மேலும் ரேவதி உயிரிழந்தது தொடர்பாகவும் அவங்களுடைய மகன் உயிரிழந்தது தொடர்பாகவும் உரிமையாளர்கள் மீதும் அல்லு அர்ஜுன் மீதும் குற்றம் சாட்டப்பட்டும் இருக்கிறது. மற்றொரு புறம் திரையரங்கினர் முன்கூட்டியே விஐபிக்கள் பிரபலங்கள் திரையரங்குக்கு வருவதா காவல்துறையிடம் தெரிவிச்சு விட்டதாகவுமே சொல்லி வராங்க. இது தொடர்பா விசாரணை கூட நடைபெற்று வருது. இந்த நிலையில அல்லு அர்ஜுன் அரெஸ்ட் பண்ணி ஹைதராபாத்ல உள்ள சிக்கடப்பள்ளி காவல் நிலையத்துல கூட விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்டிருந்தாரு. வீட்டில் இருந்தபடி அவரை காவல்துறையினர் அழைத்து சென்ற காணொலி வந்து வெளியாகி ரொம்பவே பேசுபொருளாக மாறியிருந்தது. காவல்துறையினருடைய வழக்கமான மருத்துவ பரிசோதனைக்கு பிறகு அல்லு அர்ஜுன் நீதிமன்றத்துல ஆஜர்படுத்த காவல்துறை திட்டமிட்டிருப்பதாகவும் கூறினாங்க. இந்த வழக்குல சந்தியா திரையரங்க உரிமையாளர்களுமே கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வந்திருந்தாங்க. இது தொடர்பா பேசியிருக்கும் அட்லியினுடைய திரைப்பட ரீமேக்கான் பேபி ஜோன் திரைப்படத்துல நடிக்கும் பாலிவுட் நடிகர் வருண் தவான், ரசிகர்கள் கூட்ட நெரிசல்ல பெண்ணொருவர் பலியான சம்பவம் சோகமான ஒரு நிகழ்வு தான். அது ஒரு எதிர்பாராத நிகழ்வும் கூட. அதுக்காக என்னுடைய வருத்தத்தையும் கூட தெரிவித்துக் கொள்றேன். ஆனா இந்த அசம்பாவிதத்துக்கு அங்கிருந்த அனைவருமே பொறுப்பேற்க வேண்டும். அவலத்தையும் சேர்த்து போட்டு ஒரு ஆள் மேல, அதாவது ஒரு நடிகர் மேல அவ்வளவு பேருமே ஒரு குற்றச்சாட்டு போடக்கூடாது. ஒருவரை மட்டுமே குற்றம் சாட்டி அவர் மீது நடவடிக்கை எடுக்கிறதுமே ஒரு நியாயம் இல்லாத ஒரு செயற்பாடு தான் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. அதை தொடர்ந்து நடிகை ரஷ்மிகா மந்தனாவுமே எல்லா பழியையுமே ஒரு ஆள் மேல சுமக்கிறதா ரஷ்மிகா மந்தனா வெளியிட்ட பதிவால கூட சர்ச்சையும் கூட ஏற்பட்டிருக்குது. சுகுமாருடைய இயக்கத்துல அல்லு அர்ஜுன், ரஷ்மிகா, ஃபஹத் ஃபாசில் நடிப்புல வெளியான இந்த புஷ்பா 2 திரைப்படத்துல சிறப்பு காட்சியை அல்லு அர்ஜுன் பார்க்க வந்த நிலையில அங்குள்ள கூட்ட நெரிசல்ல சிக்கி பெண்ணொரால் உயிரிழந்தது எங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அவர் 25 லட்சம் ரூபாய் பணமும் கூட அவங்களுடைய குடும்பத்துக்கு இழப்பீடா கொடுத்திருக்கிறாரு. இருந்த போதிலுமே வந்து தன்னோட மனைவியின் மரணத்துக்கு காரணமானவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உயிரிழந்த பெண்ணின் கணவர் அளித்த புகாரின் அடிப்படையில் அல்லு அர்ஜுனும் கைது செய்யப்பட்டிருந்தாங்க. இந்த விஷயம் கொஞ்சம் சினிமாவில பரபரப்பாகவும் பேசப்பட்டு வந்தது. இந்த நிலையில நடிகை ரஷ்மிகா மந்தனா தன்னோட இன்ஸ்டா பக்கத்துல வெளியிட்ட பதிவு ஒன்று வைரலாகியும் வந்தது. அதுல அவர் குறிப்பிடும் போது, இப்ப நான் பாக்குறதெல்லாம் என்னால நம்பவே முடியல. புஷ்பா 2 படத்தோட முதல் காட்சியின் போது ஒரு ஆள் உயிரிழந்தது துரதிர்ஷ்டவசமான ஒன்றுதான், வருத்தமான ஒன்றும் கூட. ஆனாலும் எல்லா பழிகளையுமே ஒரு ஆள் மீது சுமத்துறது வருத்தம் அளிக்கிறது என அல்லு அர்ஜுனுடைய கைது தொடர்பிலும் நடிகை ரஷ்மிகா மந்தனா பதிவு வெளியிட்டுள்ளார். சூழல் இப்படி இருக்க மூளைச்சாவடைந்து அந்த சிறுவனும் கூட இப்பொழுது உயிர் பிரிந்திருக்கிறார். மீண்டும் சிக்கல்ல அல்லு அர்ஜுன் சிக்குவாரா இல்லையா? அந்த தியேட்டர்ல ஏற்பட்ட கிரௌட்ல வந்து அல்லு அர்ஜுன் வந்ததால தான் இன்னும் கிரௌட் ஆகி இவங்க ரெண்டு பேருமே நெரிசல சிக்கப்பட்டு செத்துருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. எனவே இதுக்கு அல்லு அர்ஜுன் எவ்வாறான நடவடிக்கையை எடுக்க போறார் அப்படின்னு கேட்டதுக்கு 25 லட்சம் ரூபாய் பணமும் கொடுத்துட்டாரு. இப்ப இந்த மகனும் கூட இறந்திருக்கிறாரு. இதனால அவர் சந்திக்க போற விளைவுகள் என்ன என்பதை இன்னும் நாங்க பொறுத்திருந்து பார்ப்போம். அவங்களுடைய தாயையும் பிரிஞ்சு மகனையும் பிரிஞ்சு இப்ப அவங்களுடைய குடும்பமே தவிக்கிறாங்க. இதுக்காக நடிகர் அல்லு அர்ஜுனுக்கு என்ன எல்லாம் செய்ய போறாங்கன்னு சொல்லியும் நாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் ஒரு சினி அப்டேட்டினூடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் விஜய் துஷா.